ஓம் ஸ்ரீ வாராகித்தாயே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இன்னும் சற்று நேரத்தில் நீ பூரிப்படைவாய். பொறுமையாக கேள், நிச்சயமாக உனக்கு புரியும். இது உன் வாராகித்தாயின் உத்தரவு தங்கமே. கடந்து சென்று விடாதே, முழுவதுமாக கேள். உனக்கான பதிவு, என் பிள்ளைக்கான பதிவு. ஆம் தங்கமே, உன்னுடைய காரியம் அனைத்தும் கைகூடும் என்று முழுவதுமாக நம்பு. நிச்சயமாக நீ நினைத்தது எல்லாம் நடக்கும். நீயே என் கதி என்று உன்னை நான் எப்படி ஏமாற்றுவேன்? நீயே என் கதி என்று இருக்கும் உன்னை நான் எப்படி ஏமாற்றுவேன்? செல்வமே, உன்னை சுற்றி இருப்பவர்கள் திடீரென தாழும் போதும் வீழும் போதும் அழும் போதும் அது அவர்களுடைய கர்மாவினால் வந்தது என்பதை உணர்ந்து அமைதியாக இரு. அதை பார்த்து நீ பயந்து விடாதே. நான் எதுவரை உனது அசைக்க முடியாத நம்பிக்கையாக இருக்கிறேனோ அதுவரை உனக்கு எந்த தீங்கும் வராது. உன்னை நம்பி இரு வருகிறவர்கள் யாராக இருந்தாலும் மனப்பூர்வமாக உதவி செய். உன் வாராகித்தாய் சொல்வதை கேளு. ஆனால் திரும்ப வரும் என பலனை எதிர்பார்க்கக்கூடாது. அது உனக்கு நல்லதாக இருக்கும். உன்னை அண்டி இருப்பவர்களுக்கு வஞ்சனை செய்ய நினைக்கக்கூடாது. உன் மேல் பொறாமை உள்ளவர்களை பார்த்தும் உனக்கு விரோதமாக புறம்பேசி திரிபவர்களை பார்த்தும் நீ பயப்படக்கூடாது. இந்த வாராகித்தாயை பணிந்து விடு. அனைவருக்கும் நிம்மதி கிடைக்கும், நல்லது கிடைக்கும். தங்கமே, துரோகத்தை விட மிக கொடியது போலியான அன்பிற்கு அடிமையாக இருந்தோம் என உணரும் தருணம்தான் தங்கமே. துன்பம் வந்தபோதும் கூட என் மீது நம்பிக்கை குறைவில்லாமல் இருந்தால் நிச்சயமாக என் உதவி உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். உங்கள் கர்மத்தை உங்களுக்கு பதில் இந்த வாராகித்தாய் சுமக்கிறேன் தங்கமே. மெல்ல மெல்ல உனது துன்பங்கள் முடிவுக்கு வரும். உனது கஷ்டத்திலிருந்தும் நோயிலிருந்தும் விடுதலை கிடைக்கும். அற்புதம் நடக்கும். அதனால் தான் சொல்கிறேன், சற்று நேரத்தில் நீ முகம் மலர்வாய், பூரிப்படைவாய் என்று. நீ நினைத்தது நடக்கும். நான் அதை நடத்தி காண்பிப்பேன் நிச்சயமாக. நீ விழும்போதெல்லாம் தாங்கி பிடிக்கவும், மனம் உடையும் பொழுதெல்லாம் தட்டி கொடுக்கவும், தனியே நீ அழும் பொழுதெல்லாம் உன் கண்ணீரை துடைக்கவும் உன் வாராகித்தாய் நான் இருக்கிறேன். கவலைப்படக்கூடாது. உன் வாராகி நான் இருக்கிறேன். கஷ்டம் வரும்போது கலங்கி விடாதே. என்னை நினைச்சுக்கோ, நான் பார்த்து கொள்கிறேன் மகளே. என் நிலை என்று மாறும் என்ற உன் ஏக்கம் இந்த வாராகி தாய் அறிவேன், முழுவதுமாக அறிவேன். உன் நிலை நீ நினைத்ததை விட சிறப்பாக மாறும், மாறச் செய்வேன். கவலைப்படாதே.
தெய்வம் நல்லவர்களை சோதனை செய்யும், ஆனால் ஒருபோதும் கைவிடாது. நீ நினைத்த செயல் விரைவில் நடக்கப் போகிறது. என் ஆசையுடன் நடக்கப் போகிறது. உன்னை சரியான நேரத்தில் கைதூக்கி விடுவேன். நல்லது நடக்கும். அனைத்து சோதனைகளும் உன் மனவேதனைகளும் இன்றோடு உன்னை விட்டு மறையப் போகிறது. உன் எதிர்கால வாழ்க்கை நீ எதிர்பார்ப்பது போல் அமையப் போகிறது. நிச்சயம் நீ முன்னேறுவாய். உன் வாழ்க்கையில் நீ நிச்சயம் முன்னேறுவாய். உன் மனதில் எதிர்காலத்தை பற்றிய பயம் இருந்தால் இப்போதே அதை தூக்கி எறிந்துவிடு. உன் வாழ்வை ஒளிரச் செய்ய இந்த வாராகித்தாய் நான் இருக்கிறேன் என்பதை நம்பு. செல்வமே, பணம் இருப்பவனிடம் அமைதி இல்லை, அமைதி இருப்பவனிடமோ பணம் இல்லை. இரண்டும் இருப்பவன் இறைவனிடம் வருவதே இல்லை. எல்லா சிக்கல்களையும் நீ கடந்து விட்டாய். உனக்கு நல்ல நேரம் வந்து விட்டது. உன் பிரச்சனைக்கான தீர்வை உன்னை காண உன் இல்லம் தேடி வருகிறேன். உன் பிரச்சனைக்கான தீர்வை தர உன்னை காண உன் இல்லம் தேடி வருகின்றேன். இது வாராகி உத்தரவு. என் உத்தரவை மீறாதே. எது வந்தாலும் எதிர்த்து நின்று போராடு. அனைத்தும் நன்மைக்கே என்பதை தீர்க்கமாக நம்பு. இந்த வாராகி தாய் இருக்கிறேன் என்பதையும் திரும்ப திரும்ப ஞாபகப்படுத்துகிறேன். உன் கஷ்டங்கள் எல்லாம் முடிந்துவிடும். இனி வரும் காலம் உனக்கு வசந்த காலமாக என் ஆசீர்வாதத்தோடு உனக்கு எப்போதும் உண்டு. அதிர்ஷ்டம் உன்னை வந்தடையும் நேரம் இது. முயற்சி செய், முயற்சி செய்து கொண்டே இரு. உன்னால் முடியும், உன்னால் மட்டுமே முடியும். அதற்கான பலன் நிச்சயம் கிடைக்கச் செய்வேன். ஏன் பிறந்தேன் என்று நொந்து நூலாகி நீ கேட்கும் கேள்விக்கு விரைவில் பதில் கிடைக்கப் போகிறது. அதுவரை மட்டும் கொஞ்சம் பொறுமையாக இரு. ஒரு புதிய அத்தியாயம் விரைவில் உன் வாழ்க்கையில் தொடங்கும். இது உன் வாராகித்தாயின் சத்திய வாக்கு, அருள் வாக்கு. நன்றி மறந்தவர்களை எண்ணி நீ நிம்மதி இழக்காதே. உன் உதவியை மனிதர்கள் மறந்து போகலாம், ஆனால் தெய்வம் மறப்பதில்லை. வாழ்க்கையில் நீ எடுத்த முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். வாராகி உனக்குள்ளே இருந்து நிச்சயமாக அனைத்தையும் நிறைவேற்றுவேன். எல்லாம் சரியாகிவிடும். எதற்கும் பயப்படாதே. உன்னோடு இந்த வாராகித்தாய் இருக்கிறேன். ஏன் உன் குடும்பத்தோடே இந்த வாராகித்தாய் இருக்கிறேன். எதை கேட்டு என்னிடம் நீ வந்தாயோ அது வெகு விரைவில் உன்னை வந்து சேரும். நான் கொடுக்க ஆரம்பித்து விட்டால் பெற்றுக்கொள்ள உனக்கு இரண்டு கைகள் போதாது தங்கமே. உன் மனபாரத்தை என்னிடம் ஒப்படைத்துவிட்டு நிம்மதியாக இரு. உன் மனக்கவலையை நான் அறிவேன். உனக்கானதை நிச்சயம் தருவேன்.
தாயே, உன்னை முதல் முறையாக தரிசனம் பண்ணும்போது நான் நினைத்து கூட பார்க்கவில்லை உன்மேல் இவ்வளவு பைத்தியமாக இருப்பேன் என்று. உன் மீது அவ்வளவு பக்தியை நான் வைத்துள்ளேன் என்று மனம் உருகி பிரார்த்தனை செய்தாய். நான் நெகிழ்ந்து போனேன் தங்கமே. உன்னுடைய எண்ணத்திற்கு மிகப்பெரிய சக்தி உண்டு. ஒரு நன்மையும் நடக்கவில்லையே என்று கவலைப்படாதே. இனி உன் வாழ்வில் நல்ல திருப்பம் ஏற்படுத்தி தருவேன். செல்வமே, தொட முடியாத தூரத்தில் உன் கனவு இருந்தலாம் இருந்தாலும் தொட்டு விடலாம் என்ற நம்பிக்கையில் நீ இரு. வாழ்க்கையில் எதுவும் சொல்லிவிட்டு வருவதில்லை. ஆனால் வந்த எதுவும் எதையும் சொல்லிக் கொடுக்காமல் விடுவதில்லை. எல்லா துன்பங்களுக்கும் மருந்துகள் உண்டு. எல்லா துன்பங்களுக்கும் உனக்கான இரண்டு மருந்துகள் ஒன்று. ஒன்று காலம், இன்னொன்று உன்னுடைய மௌனம், அமைதி. உன்னுடைய தன்மானத்தை யாரிடத்திலும் விட்டு கொடுக்காதே. இந்த வாராகியின் அறிவுரை முழுவதுமாக கேட்டுக்கோ. உன்னை விட சிறந்தவன் இந்த உலகத்தில் யாரும் இல்லை. நான் சொல்கிறேன் உனக்கு. வாழ்க்கையில் நீ சந்திக்கும் ஒவ்வொரு மனிதரும் வாழ்க்கையில் நீ சந்திக்கும் ஒவ்வொரு மனிதரும் உனக்கு ஏதோ ஒன்றை கற்பித்து விட்டு தானே செல்கிறார்கள். நிறைய கற்றுக்கொண்டாய், அனுபவத்தில் நிறைய கற்றுக்கொண்டாய். அதுதான் பாடம். அந்த பாடத்தை வைத்துக்கொண்டு உன்னுடைய வாழ்க்கையை நகர்த்து. வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகளை சந்தித்த பின் அறிவையும் சில இழப்புகளையும் பார்த்த நீ அதிக அடக்கத்தை உணர்ந்து கொண்டாய். உண்மைதானே? எப்படி எப்படி இருக்க வேண்டும் என்று உன் வாராகித்தாய் உன்னை வழிநடத்தி காண்பித்து கொண்டிருக்கிறேன். நீ இழந்ததை நினைத்து வருந்தினால் இருப்பதையும் இழந்து விடுவாய் மகளே. நீ இருப்பதை நினைத்து மகிழ்ந்தால் இழந்ததையும் அடைந்து விடுவாய். அடுத்தவன் பாதையை பின்பற்றக்கூடாது இந்த வாராகித்தாயின் பிள்ளை. ஏன்னா அவனுடைய பாதை உன்னுடைய பாதையை கண்டுபிடி. இறப்பதற்கு ஒரு நொடி துணிச்சல் இருந்தால் போதும். ஆனால் வாழ்வதற்கு ஒவ்வொரு நொடியும் நீ துணிச்சலோடு வாழணும். உண்மைதானே? இறுதியாக சொல்கிறேன், உன் சந்தோஷத்தில் உன்னுடன் இருந்தவர்களை விட உன் கஷ்டத்தில் உனக்கு தோள் கொடுத்தவர்களை எப்போதும் மறந்துவிடக்கூடாது. இந்த தாய் சொல்வதை கேட்டுக்கோ. என்னுடைய பேச்சின்படி கேட்டால் நிச்சயமாக உனக்கானதை நான் செய்து கொடுப்பேன். ஓம் ஸ்ரீ வாராகித்தாயே போற்றி போற்றி.